வணக்கம் மக்களே. என்னடா எப்ப பார்த்தாலும் டப்பாருன்னு டப்பாருன்னு, நீ உனக்கு வேற வேலையே இல்லடா, நீ முத்துவை பத்தி தான்டா, முத்துவுக்கு தான்டா சப்போர்ட் பண்ணுவ, இல்லைன்னா இவங்களுக்கு தான்டா சப்போர்ட் பண்ணுவ, ராணுவுக்கு தான்டா சப்போர்ட் பண்ணுவ, முத்துன்னு வீடியோ போட்டாதான்டா உனக்கு வியூஸ் போகுதுன்னு சொல்றவங்களுக்குலாம் அந்த வீடியோ ஒரு பதிவு, சரியா? இந்த டப்பாருன்னு விஜய் சேதுபதி சார், நீங்க என்ன சொன்னாலும் செருப்ப சாணியில முக்கி அடிச்சாலும் சாணியில செருப்பை முக்கி அடிச்சாலும் நான் பண்றதை தாங்க ஐயா பண்ணுவேன் அப்படிங்கிறத ஓப்பன் ஸ்டேட்மெண்டா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னதான் பேர் வைக்கிறதுன்னு தெரியல. ஆஹ் நம்ம அருணுக்கு டப்பாருன்னு பாருன்னு அது இதுன்னு ஏகப்பட்ட பேரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பேர் வந்திருக்கு, பூமர் அருண்னு நான் வந்து இவருக்கு பட்டம் சூட்டலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சோ என்ன நடந்துச்சு, ரெண்டு பூமர் ரெண்டு அருத பழசு நின்று பேசிக்கிட்டு இருக்கு. என்ன பேசுச்சு என்ன எதுக்கு அதை டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும், சரியா? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்கயா. அருணும் பூமர் அருணும் பூமர் ரஞ்சித் ரெண்டு பேர் நின்று கிச்சன்ல, அதாவது இப்ப இப்ப ரெண்டு மூணு நாளாவே வந்து பாத்தீங்கன்னா எது கதை பேசணும்னா நேரா கிச்சன் போயிடுறாப்ல. ஏன்னா அங்கதான் நம்மள நோட் பண்றாங்க, அங்க என்னதான் நம்மள வாட்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா கிச்சன்ல போய் விஜய் சேதுபதி பேசினார்ல சனிக்கிழமை எபிசோட்ல. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நேரா போய் கிச்சன்ல போய் நின்றுட்டு ரஞ்சித் நின்றுட்டு இருக்காப்ல. அந்த பூமர்கிட்ட போய் இந்த பூமர் சொல்லுது, சார் இல்ல சார், நான் வந்து வாள் இந்த ஒரு அந்த காலத்து கதையெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதுல வாள் வந்து வீரன் என்ன ஆனாலும் வாளை கீழே போடக்கூடாது சார், அந்த வாளை போட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப இதாயிரும் சார் அப்படின்னு. ஆனா பைத்தியக்கார பையில நீ வாளை போடு எதையோ போடு, அதை ஏன்டா இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, அதை ஏன்டா இங்க தேவையில்லாம பேசுற, நீ என்னத்தர ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. முதல்ல முத்துக்குமரனை நீங்க ஓவரா பேசுறீங்கன்னு சொல்ற விஜய் சேதுபதி அவர்கள் எதுக்கு டப்பா பயல பூமர் எதுக்கு சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம் சொல்ல சொன்னா அதுக்கு உடனே கடைக்கு போயிறாரு, ஒரு கதைக்கு போயிறாரு ஆளு. அந்த கதை இந்த கதை மாமியார் கதை மருமகள் கதையில இருந்து கடைசியில வீரன் வீரன் வாழ்த்தரிப்பதை நிறுத்துவதில்லை அப்படிங்கிற டைலாக்கு வந்துட்டாப்ல. சோ என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் நான் என்ன அவரோட பாயிண்ட் என்னவா இருக்கு இந்த கதை என்னன்னா, வீரன் வந்து வாழை கீழே போட்டுறக்கூடாது சார், கீழே போட்டுட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு இது இல்லாம போயிடும் சார், அந்த வீரனுக்கு ஒரு இது இல்லாம போயிடும், மரியாதை இல்லாம அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல கொண்டு போயிட்டு என்ன சொல்ல வராருன்னா, எது வேணா நடக்கட்டும், இதுதான் லைஃப் இல்ல, எது வேணா நடக்கட்டுங்க, வெளில போனாலும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம பண்றதை பண்ணி விட்டுருவோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித்ல சொல்லிட்டு இருக்காப்ல. அவர் ஒரு புத்திசாலி புலவர் இல்லையா, அவர் என்ன சொல்லுவாரு, எதுக்கு இவனுகிட்ட போய் நம்ம பேசிக்கிட்டு, ஆஹ் சரிங்க சாமி, ஆஹ் அப்படியே பண்ணுங்க சாமி, ஆஹ் சரி சாமி, கரெக்ட் சாமி அப்படின்னு அவர் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் ஒரே ரியாக்ஷன் கொடுத்துட்டு அவர் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு போயிடுவாரா. சோ இந்த ஒரு ஸ்டோரி வந்து சொல்றாப்ல. என்ன சொல்றாரு, விஜய் சேதுபதி எதை வேணா சொல்லிட்டு போட்டோம், நான் என் ரூட்டு இப்படிதான், நான் இப்படிதான் போவேன், மக்கள் வெளியே அனுப்புனா அனுப்பட்டும் அப்படி இப்படின்னு ஒரு நாலு கதையை போட்டு விடுறாரு. மக்களை வந்து மண்டையை கழுவுற மாதிரி ஒரு நாலு கதையை போட்டு விடுறாரு, சரியா? சோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு கதை சொல்றாரு ரஞ்சித். சரி சாமி பார்க்கலாம் சாமி அப்படின்ட்டு கிளம்புறாரு. மறுபடியும் கூப்பிட்டு இன்னொரு கதை சொல்றாரு. என்னன்னா, இல்ல சார், இல்ல சார், இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு இன்னொரு கதை இருக்கு. அது டைரக்டா சொல்றேன், எனக்கு ஒரு கதை இருக்கு சார். அந்த கதை எப்படி தெரியுமா சார்? ஒரு பறவை பறந்து போகுதான் சார், பல நாடுகள்ல இருந்து பறந்து போகுது வருதான் சார் கடல் தாண்டி. ஸோ அப்போ ஒரு குச்சை எடுத்துட்டு போகுதான் சார். அந்த குச்சை எடுத்துக்கிட்டு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அது அந்த குச்சை நம்பி தான் சார் போகுது. அந்த குச்சை நம்பி குச்சை எடுத்துட்டு போறதுங்கிறதுனால அந்த குச்சை நம்பி போகல சார், அது தான் மேல உள்ள ஒரு நம்பிக்கையினால போயிட்டு இருக்கு சார்னு சொல்லி ஒரு பூமர் கதையை சொல்லி ஒரு கிரிஞ்சை ஓட்டிட்டு இருக்காங்க லைவ்ல. ஏழை திருந்துங்கடா, ஏழை திருந்து, வேற ஏதாவது பண்ணி. நேற்று நைட்டு உட்காந்து கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு சொன்னப்ப ஒரு வார்த்தை, தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதையா, எரிச்சல் ஆகுதையா, இரிட்டேட் ஆகுதையான்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும். எதுக்கு இந்த டைலாக்கு, எதுக்கு இந்த கதைன்னே தெரியாம கரெக்டா அந்த இதுல போய் கிச்சன் கிட்ட நின்னுக்கிட்டு நீங்க சம்பந்தமே இல்லாம பேசுறீங்களே, இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது? என்னோட பாயிண்ட் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எதை வேணா சொல்லுங்க, நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அருண் முடிவு பண்ணிட்டாப்ல. விஜய் சேதுபதி யார் சொன்னாலும் சரி, பிக் பாஸ் சொன்னாலும் சரி, நான் என் வாழை கீழே போடுறது இல்ல, வாழை தூக்கி பிடிச்ச மாதிரியே தான் நிக்க போறேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாப்ல. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதுல பூமர் அருண் எதுக்கு பேர் வச்சேன் அப்படின்னா, ஏன் வேற வேற உதாரணமே உனக்கு தெரியாதாயா, வேற உதாரணமே தெரியாத உயிரணி உடனே சங்க கால இலக்கியங்கள்லாம் புரட்டி எடுத்துட்டு வரிய. இங்க வந்து ஒருத்தன் தப்பு பண்றான்னு சொன்னா அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நீ அந்த வாய்ப்பை நான் பண்ண மாட்டேன், நான் வந்துட்டு இப்படிதான் பண்ணுவேன், நான் வந்து என் வால் கீழே போட மாட்டேன், தூக்கி பிடிச்ச மணிக்கே தான் நிற்பேன் அப்படின்னா இது என்ன அர்த்தங்கிறது எனக்கு தெரியல. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிற கமெண்ட் உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.